பிரான்சில் ஒவ்வொரு மாதமும் பல்வேறு மாற்றங்களும் நடைமுறைகளும் அமுலுக்கு வரும் நிலையில் நவம்பர் மாதம் அமுலாகும் மாற்றங்கள் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. பிரான்சில் மின்சார நுகர்வை எப்போது செய்வது என்பதனை தீர்மானிக்கும் நெரிசல் இல்லாத நேர அமைப்பில் பெரிய மாற்றம் நவம்பர் முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வருகிறது. இதுவரை இரவுகளில் மட்டுமே மின்சாரம் குறைந்த விலையில் கிடைத்த நிலையில் இனி அது மிகவும் நெகிழ்வான முறையில் பகல் நேரங்களிலும் கிடைக்கும் என எரிசக்தி ஒழுங்குமுறை ஆணையம் அறிவித்துள்ளது. இதேவேளை குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கான மின்சாரம் மற்றும் எரிவாயு கட்டணங்களை செலுத்த உதவும் எரிசக்தி காசோலைகள் இந்த ஆண்டு நவம்பர் வரை தாமதமாக செலுத்தப்படுகின்றன. வாடகைதாரர்கள் வெளியேற்றப்படுவதற்கான வருடாந்த குளிர்கால வெளியேற்ற தடை நவம்பர் முதலாம் திகதி முதல் அடுத்த வருடம் மார்ச் மாதம் முப்பத்தோராம் திகதி வரை தொடங்குகிறது. இந்த காலத்தில் வாடகைதாரர்கள் வெளியேற்ற முடியாது. நவம்பர் மாதம் முதல் மலைத்தொடர்கள் மற்றும் மலைப்பகுதிகளில் வாகனம் ஓட்டும் அனைத்து வாகனங்களுக்கும் குளிர்கால வானிலைக்குரிய டயர்கள் பயன்படுத்தப்படுவது கட்டாயமாகும். நவம்பர் மாதம் முதல் ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத வெளிநாட்டவர் ஷெங்கன் பகுதிக்குள் நுழையும் போது பயோமெட்ரிக் கண்காணிப்பை அறிமுகப்படுத்தும் இ இ எஸ் நுழைவு புள்ளிகளில் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி முதல் குறைந்த விலை விமான நிறுவனமான ரயன்ஏர் காகித போர்டிங் பாஸ்களை ஏற்காது. பயணிகள் தங்களது கையடக்க தொலைபேசி செயலி வழியாக டிஜிட்டல் பாஸை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். டிஜிட்டல் முறையில் செக் இன் செய்யாத பயணிகளுக்கு ஐம்பத்து ஐந்து யூரோ வரை அபராதம் விதிக்கப்படும். அடுத்த மாதம் முதல் புதிய ஐரோப்பிய ஒன்றிய நுகர்வோர் கடன் உத்தரவு பிரெஞ்சு சட்டமாக மாறுகிறது. இதன் மூலம் இப்போது வாங்குங்கள் பின்னர் பணம் செலுத்துங்கள் போன்ற திட்டங்களுக்கு வலுவான பாதுகாப்பு விதிகளை வழங்கும்.